இந்தியாவின் தனித்துவமிக்க நகை கண்காட்சியான ஆசியா நகை கண்காட்சி கோவை தாஜ் விவாந்தா ஹோட்டலில் துவங்கியது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் மும்பை, பெங்களூர், டில்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நகை பிரியர்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்த ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் துவங்கியது. ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழாவில் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குநரும் செயலாளருமான முனைவர் சி ஏ வாசுகி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக நேரு கல்வி குழுமத்தின் இயக்குநர் டாக்டர் ஆ முரளிதரன் கலந்து கொண்டார். திருமண மற்றும் விழாக்கால விற்பனை நகை கண்காட்சியாக நடைபெறும் இதில் இந்தியாவின் மிக சிறந்த வடிவமைப்புகள், பிராண்டுகள் ஒரே கூரையின் கீழ் வாங்கலாம். அகில இந்திய அளவில் முன்னணி கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய நகைகள், உயர்தர நுண்கலை பிராண்ட் தங்கம் மற்றும் வைர நகைகளுக்கு முக்கியத்துவம் பெற்றது. தற்போதுள்ள நுண்கலை தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், அரிதான கல் நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. சர்வதேச தரம் வாய்ந்துள்ள நகைகளை தென்னிந்திய அளவில் இந்த கண்காட்சி இடம்பெற செய்துள்ளது. மும்பை, பெங்களூரு, டில்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அகில இந்திய அளவிலான இந்த கண்காட்சியில் பெங்களூர் வராஸ்ரீ ஜுவல்லர்ஸ், டில்லி ஷீகல் ஜுவல்லர்ஸ், மும்பையை சேர்ந்த நாகா கிரியன்ஸ், இஃபான் ஹவுஸ், சிரியான் ஜுவல்லர்ஸ், ஜீவா ஜுவல்லரி, யுஃப் jewellery, Chennai N A C jewellery, Jaipur F Z gems, B E M diamonds, Atul jewellery மற்றும் பல நகரங்களைச் சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. ஆசியாவின் மாபெரும் தங்க வைர கண்காட்சியான ஆசியன் ஜுவல்லர் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பற்றி அறிய ஒன்பது ஆறு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது, email info A ஹர்ஷ்மீடியா டாட் இன் தொடர்பு கொள்ளலாம்.